கணினி கணினி பெட்டிக்கடை முதல் பட்டி தொட்டி எல்லாம் கணினி. கணினிமயமாகிய பின் திட்டங்கள் அனைத்தையும் உடனுக்குடன் பதிவிட கணினியை மிஞ்சிய அளவில் அளவில்லா பதிவுகளை ஏற்ற செய்யும் நிலையில் அந்த கணினி இயக்குநரின் வாழ்வில் ஏற்றம் கண்டால் அந்த எல்லா திட்டங்களும் ஏற்றமடையும். காலை மாலை இரவு என எண்ணாமல் எண்ணிய நேரமெல்லாம் நீர் கொடுக்கும் உலகுக்கு உயிர் வாழ ஓடோடி உழைக்கும் எங்கள் OST ஆப்பரலுக்கு ஒரு 10,000 ரூபாய் நீ ஊதியம் வழங்கக்கூடாதா? சுத்தம் சுகம் தரும் சுத்தத்தை சுகாதாரத்தை காக்க தினம் ஒரு திட்டம்.
தமிழக அரசே, தமிழக அரசே, 3 ஆண்டு காலம் பணிமுடித்த சுகாதார ஊக்குநருக்கு மாத ஊதியம் 10,000 ஊதியம் உடனடியாக வழங்கிடு. 10,000 வழங்கிடுக. தமிழக அரசே, தமிழக அரசே, மக்கள் நல பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் நிரந்தர வேலையை உடனடியாக வழங்கிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, OHT ஆபரேட்டருக்கு 15,000 ஊதியம் வழங்கிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, ஊராட்சி செயலாளர்களை தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் உடனடியாக இணைத்திடு. தமிழக அரசே, தமிழக அரசே, கணினி உதவியாளர்.
தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக இன்று திருச்சிராப்பள்ளி மாவட்ட அளவிலே கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமானது கிராம ஊராட்சி பணியாளர்களின் அடிப்படை வசதிகளை முன்னிட்டு 16 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டுள்ளது. இந்த கோரிக்கையானது கிராம ஊராட்சியின் அடிப்படை பணியாளர் உண்டானது. ஒவ்வொரு பணியாளரும் தூய்மை காவலர், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி உதவியாளர், தூய்மை காவலர்கள், முழு சுகாதார இயக்குநர்கள், மக்கள் நல பணியாளர்கள், அதே போல் கணினி உதவியாளர்கள், கிராம ஊராட்சி செயலாளர்கள் அத்தனை பேர்த்துக்கும் ஒரு வாழ்வாதாரம் கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய அனைத்து சங்கங்கள் கூட்டமைப்பு சார்பாக சென்ற மாதம் நடைபெற்ற மாநில மாநாட்டில் முடிவெடுத்தது. இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமானது மிகவும் சீரும் சிறப்பாக நடைபெற்றுள்ளது. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமானது தமிழக அரசு நல்லதொரு தீர்வு கொடுக்கும் என்று நாங்கள் நினைத்து இந்த போராட்டத்தினை நடத்தி கொண்டுள்ளோம்.
என்னென்ன கோரிக்கை சார்? முக்கியமான கோரிக்கை?
16 அம்ச கோரிக்கை, அதாவது கிராம ஊராட்சியில் இருக்கக்கூடிய அடிப்படை பணியாளர்கள், தூய்மை காவலர்கள், முழு சுகாதார இயக்குநர்கள், மக்கள் நல பணியாளர்கள், கிராம ஊராட்சியாளர்கள், கணினி உதவியாளர்கள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி ஆபரேட்டர்கள், முழு சுகாதார இயக்குநர்கள், இந்த அடிப்படை வசதி கொண்ட அத்தனை பணியாளர்களுக்காக நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். இந்த போராட்டமானது அரசியல் சார்பற்றது. இந்த அரசு வந்து இந்த அத்தனை குடும்பங்களுக்கும் வாழ்வாதாரம் பயன்படுத்தணும், வாழ்வாதாரம் செஞ்சு கொடுக்கணுங்கிற கோரிக்கை வச்சு தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
பேர் பொறுப்பு.
மாரவி, மாநில தலைவர், கணினி உதவியாளர் சங்கம்.